AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு தாமரை பூவை பற்றியது. இறை வழிபாட்டில் தாமரை பூ ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால இந்த தாமரை பூவை பற்றி நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். தாமரை அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷில் வந்து லோட்டஸ்ன்னு சொல்லுவாள். இதனுடைய சயின்டிஃபிக் நேம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா நொலும்போ நூசிபேரா அப்படிங்கிறது தான் இதோடைய சயின்டிஃபிக் நேம். இது வந்து ஒரு மத மற்றும் கலாச்சார பின்புறத்தை கொண்டிருக்கிறது. இது பல மதங்களில் வந்து புனிதமானதாகவும் மங்களகரதாகவும் கருதப்படுகிறது. மற்ற மதத்தில் வந்து தாமரை அப்படின்னு சொன்னானாக்கா, அதாவது முக்கியமாக புத்த மதத்தில் வந்து போதிசத்வர் மற்றும் வந்து புத்தர் ஆகியோரின் வந்து அமர்வை வந்து இந்த தாமரை வந்து குறிக்கிறது. மேலும் வந்து இந்த ஆன்மீக முன்னேற்றத்தில் ஒரு அங்கமாக விளங்குகிறது. இது வந்து சமூகத்தில் வந்து நம்ம இன்னும் சொல்ல போனாக்கா நம்ம இந்தியாவின் தேசிய மலர் எது அப்படின்னாக்கா தாமரை மலர் தான். ஸோ இந்த தாமரை மலர் வந்து தெய்வீகம் மாத்திரம் கிடையாது, சமூக கலாச்சாரத்திலையும் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. தாமரை மலர் வந்து நமது ஆன்மீகத்தில் வந்து பல தெய்வங்களின் அமர்வை வந்து குறிக்கிறது. இது புத்த மதத்தில் மாத்திரம் இல்லை, நம்மளுடைய மதத்துலேயுமே வந்து பல தெய்வங்கள் வந்து இந்த தாமரை மலர் மேல் வந்து அமர்ந்திருக்கிறது. இந்த மலரை வந்து நம்ம தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்கும் பொழுது அது வந்து ஒரு தெய்வீக தன்மை மற்றும் வந்து நம்ம மனதில் வந்து அந்த கடவுள் மேலே வந்து ஒரு மரியாதையை வந்து இந்த மலர் வந்து உண்டாக்குகிறது. தாமரைன்னு பார்த்தா அது சேற்றில் தான் முளைக்கும். அதாவது தாமரையை வந்து சேற்றில் முளைத்த செந்தாமரை அப்படின்னு தான் சொல்லுவார்கள். தாமரை வந்து சேற்றில் முளைத்தாலும் அது வந்து ரொம்ப தூய்மையானதாக இருக்கும். அந்த சேறு வந்து அந்த தாமரையிலோ அந்த தண்டிலேயோ அந்த இலையிலையோ வந்து ஒட்டுவதே இல்லை. அதற்போல் வந்து நம்ம மனித வாழ்க்கை எப்படி இருக்கணும்னாக்கா பந்த பாசம் ஒட்டுதல் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நிலைமையை குறிக்கிறதுக்கு தான் இந்த தாமரை மலரை வந்து நம்ம வந்து தெய்வீக பணிகளில் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதை உணர்த்துறதுக்கு தான் வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி போன்ற தெய்வங்கள்லாம் வந்து தாமரை மலர் மேலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அதாவது மகாலட்சுமி வந்து செந்தாமரையிலும், சரஸ்வதி வந்து வெண்தாமரையும் வந்து வீட்டிருக்கிறார்கள் என்பது ஐதீகம். அதாவது பொதுவாக தாமரை மலர் என்னத்தை குறைக்கிறதுனாக்கா பற்றற்று பற்றுக அவன் பாதம், அதாவது பந்த பாசங்களையெல்லாம் துறந்து கடவுளினுடைய பாதத்தை பற்றினால்தான் நமக்கு வந்து மோட்சம் அப்படிங்கிற சொல்வதற்கான ஒரு தத்துவத்தை வந்து இந்த தாமரை மலர் வந்து தன்னுள் அடக்கியுள்ளது. மழைக்காலத்தில் பார்த்தோம்னாக்கா தடாகத்தில் வந்து அதிக நீர் சேர்ந்தாலும் கூட தாமரை மலர் வந்து மூழ்கி போகிறதில்ல, அது வந்து தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளும். அதே மாதிரி தான் நம்ம வந்து இறைவனது திருவடியை வந்து பக்தியால் வந்து இறுக பற்றி கொண்டால் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்கிற அந்த சேற்றில் உழலாமல், நம்மை உழலாமல் அல்லது மூழ்கி போகாமல் நம்மை வந்து மேலெழ செய்யும். இதன் காரணமாக தான் இறைவனுடைய திருவடியை வந்து தாமரையோடு ஒப்பிடுகிறோம். அதாவது தாமரை போன்ற தாமரை மலர் போன்ற பாதங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதனால வந்து இந்த தாமரை மலர் வந்து ரொம்ப உன்னதமானது. ஒரு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இது சொல்லக்கூடியதாக வந்து இந்த தாமரை மலர் வந்து திகழ்கிறது. செந்தாமரை வெண்தாமரை இரண்டுமே வந்து மருத்துவ குணங்கள் உடையது. அதாவது முக்கியமாக வந்து இதயத்தை வந்து ரொம்ப பாதுகாக்கக்கூடியது தான் இந்த தாமரை. இந்த தாமரை பூவை வந்து நிழலில் உலர்த்திட்டு அதை பொடியாக்கி அதை பனை வெல்லத்தோடு சேர்ந்து காய்ச்சி குடிச்சின்னு வந்தாக்கா இரும்பல் வந்து கட்டுப்படும் சொல்லி சொல்கிறா. உதிரப்போக்கு கூட இதில் கட்டுப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது. தாமரை பூவின் மகரந்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து தேனோட கலந்து சாப்பிட்டா கண் பார்வை வந்து தெளிவு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அது மாத்திரம் இல்லாத இது வந்து ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்தும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், மன அழுத்தத்திலிருந்து வெளிவரத்துக்கு நல்ல ஒரு கருவியாக இது உதவும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். செரிமான பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அது மாதிரி இந்த வெண்தாமரை மலரை வந்து இந்த வெண்தாமரை இலை இருக்கு இல்லையா, அதை வந்து தேநீராக செய்து குடித்தோம்னாக்கா நமக்கு வந்து அது வந்து காய்ச்சலை தணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. இந்த வெண்தாமரை ஆவரம்பூ இரண்டையும் வந்து சம அளவில் எடுத்து பொடி செய்து சாப்பிட்டு வந்தால் உடம்பு சூடு தணியும். அதே மாதிரி ஞாபக சக்தி அதிகமாகும். மூளையில் இருக்கக்கூடிய நரம்புக்கெல்லாம் வந்து புத்துணர்வு ஊட்டும், வயிற்றுப்புண்ணை ஆற்றும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி இந்த தாமரை மலர் வந்து ஒரு சாமிக்கு அர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒரு பொருளோ இல்லை நம்ம சமுதாயத்தில் வந்து ஒரு இந்தியாவினுடைய முக்கிய தாமரை மலர் சின்னமாகவோ இருப்பதை காட்டிலும் இதற்கு வந்து நல்ல மருத்துவ குணங்களும் இது இருக்குது. மீண்டும் வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.